ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி மூன்றாம் பத்து பத்தாம் திருமொழி அரிமேய விண்ணகரம் என்ற திவ்ய தேச பதிகம். ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ தீவினைகள் போய் அகல அடியவர்கட்கு என்றும் அருள் நடந்து இவ்வேழ் உலகத்தவர் பணிய விண்ணோர் அமர்ந்து ஏத்த இருந்த இடம் பெரும்புகழ் வேதியர் வாழ்தருமிடங்கள் மலர்கள் மிகு கைதைகள் செங்கழு நீர் தாமரை தடங்கள் தோறும் இடங்கள் தோறும் திகழ அருவிடங்கள் அம்பொழில் தழுவிய எழில் திகழு நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. வென்றி மிகு நரகன் உரம் அது அழிய விசிறும் திரளாழி தடக்கையன் விண்ணவர்கட்கு அன்று குன்றுகொடு குரைகடலைக் கடைந்து அமுதளிக்கும் குருமணியன் ஆரமுதன் குலவி உரை கோவில் என்று மிகு என்று மிகு செல்வத்து எழில் விளங்கு மறையோர் ஏழிசையும் கேள்விகளும் இயன்ற பெரும் குணத்தோர் அன்றுலகம் படைத்தவனே அனையவர்கள் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. அன்றுலகம் படைத்தவனே அனையவர்கள், அன்றுலகம் படைத்தவன் பிரம்மா, பிரம்மாவை ஒத்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்த பாசுரம் பாருங்க. உம்பரும் இம் ஏழுலகும் ஏழுலகும் எல்லாம் உண்டபிரான் அண்டர்கள் முண்டு கண்டு மகிழ்வெய்த மகிழ்வெய்த கும்பமிகு மதயானை மறுப்பொசித்து கஞ்சன் குஞ்சி பிடித்து அடித்த பிரான் கோவில் மருங்கு எங்கும் பைம்பனோடு வெண்முத்தம் பல புன்னை காட்ட முத்தம் பல புன்னை காட்ட பலங்கனிகள் பலங்கனிகள் தேன் காட்ட பலங்கனிகள் தேன் கா தேன் காட்ட பட அறவரல்குல் அம்பணைய கண்மடவார் மகிழ்வெய்து நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. ஓடாத வாள் அரியின் உருவமது கொண்டு அன்று உலப்பில் மிகு பெருவரத்த இரணியனைப் பற்றி வாடாத வள்ளுகிரால் பிளந்து அவன் தன் மகனுக்கு அருள் செய்தான் வாழுமிடம். மல்லிகை செங்கழுநீர் சேடேறு மலர்ச்செருந்தி செழுங் செழுங்க முகம் பானை செழுங்க முகம் பாளை செம்பகங்கள் செம்பகங்கள் மலைதோறும் வன்பொழிலினூடே ஆடேறு வயல் ஆலை புகை கமழு புலை புகை கமழு நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. இந்த ஆலை புகைங்கிறது அந்த காலத்தில் கரும்பை அவர்கள் கரும்பிலிருந்து வெல்லம் எடுக்கிற அந்த ஆலைகள் தான் சொல்கிறான், புரிஞ்சுக்கோங்க. அடுத்த பாசுரம். கண்டவர்கள் தம் மனம் மகிழ மாவலி தன் வேள்விக்கு அளவில் மிகு சிறு குரலாய் மூவடி என்று இறந்திட்டு அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் எல்லாம் அளந்த பிரான் அமரும் இடம் வளங்கொள் பொழில் அயலே அழங்கல் பொழிலரே அண்டமுரு அண்டமுரு முழவலியும் வண்டினங்கள் ஒலியும் அருமறையின் ஒலியும் ஆட ஆடவர் ஆடவார் கரெக்டா சிலம்பொலிகள் ஒலியும் அண்டமுறும் அலைகடல் அம்பமுறு அடைகலலின் ஒளி திகழ நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. வாழ் நெடுங்கண் மலர்கூந்தல் மைதிலிக்கா இலங்கை மன்னன் முடி ஒருபதும் தோள் இருபதும் போய் உதிர தோள் நெடுப்புதிர தாழ் நெடுந்தின் சிலை வளைத்த தயரதன் சேய் தயரதன் சேய் எந்தன் தரதன் சேய் எந்தன் தனிச்சரன் வானவர்க்கு சரசன் திறன் மாணவர்க்கரன் மாணவர்க்கு நரன் க மரசு கருதும் தட மரசு கருதும் கிடம் தடமாறு சேனிடங்கோ சேனிடங்கொள் மலர்கமலம் சேல் கயல்கள் வாழை சென்னலொடும் அடுத்து அரிய உதிர்ந்த முழுமுத்தம் வான் நெடுங்கண் கடைசிமார்கள் வாருமணி நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. இந்த இடத்துல என்ன எழுதியிருக்கான்னு கேட்டான்னா, இந்த சென்னலொடு அடுத்து அரிய உதிர்ந்த செழுமுத்தம் அப்படின்னா இவர்கள் இந்த களை எடுக்கிறாவாள்லாம். அப்போது சில மீன்கள்லாம் பாயறது. ஸோ அவைகளையும் க களைன்னு கட் பண்ணிடுறான்னு புரிஞ்சுக்கோங்க. அவைகளிலிருந்து உதிர்ந்த முத்துக்கள் அவைகளை எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படின்னு நீர்வளத்தை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்க்கலாம். தீமனத்தான் கஞ்சனது வஞ்சனையில் திரியும் தேனுகனும் பூதனைதன் ஆறுயிரும் செகுத்தான் காமனைத்தான் பயந்த கருமேனி உடையம்மான் கருதுமிடம் பொருது புனல் துறை துறை முத்து உந்தி நாமனத்தால் மந்திரங்கள் வேதம் ஐந்து வேதம் ஐந்து வேள்வியொடு ஆரங்கம் நவின்று கலை பயின்று அங்கு ஆமனத்து மறையவர்கள் பயிலுமணி நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. வேதியர்கள் நற்க இருக்கும், வேதம் தெரிந்தவர்கள் அதிகப்படியாக அதிகப்படியாக வாழும் இடம் நாங்கூர் நாங்கூர்னு சொல்கிறத நான் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து தான் கன்றதனால் விளவெறிந்து கனி உதிர்த்த காளை காமரு சீர் முகில் வண்ணன் காலிகள் முன் காப்பான் குன்றதனால் மழை தடுத்து குடமாடு கூத்தன் குலவும் கிடம் கொடி மதில்கள் மாளிகை கோபுரங்கள் துன்றுமணி மண்டங்கள் கலைகள் மறையோர் தொக்கு ஈண்டி தொழுது தொழுதியோடு மிகப்பயலும் மிகப்பயலும் சோலை அன்றலர்வாய் மது உண்டு அங்கு அழிமுரலு நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சாரமாக புரிஞ்சுக்கோங்க. வேதம் ஓதுவார் என்ன தொழுதி அப்படின்னா தொழுகைகள், நல்ல ஸ்தோத்திரங்கள் சொல்வா, இதெல்லாம் அர்த்தம்.
இப்போ எப்படி வஞ்சனையால் வந்தவள் தன் உயிர் உயிர் உந்து வாய்த்த தயிர் சரி வந்தவன் தப்பாக இருக்கீங்க. வஞ்சனையால் வந்தவள் தன் உயிருண்டு வாய்த்த தயிருண்டு வெண்ணெய் அமுது உண்டு வலிமிக்க கஞ்சன் உயிரது உண்டு இவ்வுலகுண்ட காளை கருதும் கிடம் காவிரி சந்து அகில் கனகம் உந்தி மஞ்சுளவு பொழிலூடும் வயலூடும் வந்து வளம் கொடுப்ப மாமறையூர் மாமலர்கள் தூவி அஞ்சலித்து அங்கு அரி சரண் என்று இறைஞ்சும் அணிநாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சென்று சின விடை ஏழும் பட அடர்த்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்து உகந்த திருமால்தன் கோவில் அன்று அயனும் அரண் சே அன்று அயனும் அரண் சேயும் அரண் சேயும் அரண் சேயும் அரண் சேயும் அணையவர்கள் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் அமர்ந்த செழும் குன்றை கன்றி சரி கன்றி நெடு கன்றி நெடு வேல் வலவன் மங்கையர்தம் கோமான் ஒலிகன்றி ஒலிமாலை ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடும் ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடு ஒன்றும் இவை கற்று வல்லார் உலகத்து உத்தமர்கட்கு உத்தமராய் உம்பரும் ஆவர்களே. இது நல்லா படிச்சுடலாம். இது இந்த இடத்துல சென்று சின விடை ஏழும் பட அடர்த்து ஏழு எழுதுகளை அடர்த்து பின்னை நப்பின்னுடைய செவ்வித்தோள் புணர்ந்து உகுந்த திருமால்தன் கோவில் அர்த்தம் பண்ணு. அன்று அயனும் அரண் சேயும் அனையவர்கள் நாங்கூர். அரண்ண சிவனை சொல்கிறார், சாரி அர அயன் பிரம்மாவை சொல்கிறார். அரனுடைய சேய் அப்புறம் அர அப்புறம் சிவபிரானை சொல்கிறார். அதுக்கப்புறம் சிவபிரானுடைய பிள்ளைகளை சொல்கிறார். இவர்களெல்லாம் வந்து அணையவர்கள், இவர்களை போன்றவர்கள் இருக்கின்ற நாங்கூர்னு புரிகிறார். அப்படிப்பட்ட நாங்கூர் அரிமேக விண்ணகரம் அமர்ந்த செழுங்குன்றை ஒன்றி நெடு மேல் நின்று நெடி வேல் வலவன் மங்கையர்தம் கோபான் கலிகன்றி ஒலிபாலை ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடும் ஒன்றும் இவை கற்று வல்லார் உலகத்து உத்தமர்க்கு உத்தமராய் உம்பவரும் உம்பரும் ஆவர்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.